ஜோதி, ஜோதி, ஏன்டி இப்படி உட்கார்ந்திருக்க சோகமா? என்னாச்சுடி? எல்லாம் மாமனை பத்தி நினப்புதாம்மா. கல்யாணம் இப்போதைக்கு வேணான்ட்டாரு. அவர் மனசுல என்ன இருக்குன்னே தெரியலம்மா. ஏய், அவன் மனசுல என்ன வேணா இருக்கட்டு போட்டுண்டி, நமக்கு தேவையில்ல. நமக்கு நீ தான் அந்த வீட்டு மருமக, சரியா? இப்ப வா, நம்ம ஒரு இடத்துக்கு போவோம். நான்லாம் எங்கேயும் வரலம்மா, நீ போயிட்டு வா. ஏய் ஜோதி, உன் மாமனை பத்தி தாண்டி அந்த விஷயமா தான் போறேன், வரியா இல்லையா? ம் சரிம்மா, வாமா போவோம்.
மக்காயல்ல மக்காயல்ல காய கௌவா, மக்காயல்ல மக்காயல்ல காய கௌவா.
என்னம்மா இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இவர் என்னமோ சினிமா பாட்டு பாடிட்டு இருக்காரு. ஏ ஜோதி, வாயை மூடுடி. அவர் கேட்ட போது இவர் தாண்டி முட்டி சாமியாரு. இவர் என்ன சொல்றதோ எல்லாமே நடக்குதுடி. உன் மாமனுக்காக தீர்வு இவர்கிட்ட தான் இருக்கும், சரியா? நீ கம்முன்னு வா. முட்டி சாமியாரே வணக்கம்.
கருப்பேன் சிக்கிட்டான். வணக்கம்மா, வாங்க குழந்தாய். என்ன பிரச்சனை? இந்த முட்டி சாமியாரை தேடி வந்திருக்கீங்க. புள்ள எதுவும் பத்தாவதுல பாஸ் பண்ணுமா சொல்லு, பண்ண வச்சிருவோம்.
என்னது 10வதுல பாஸ் பண்ணுமா? அது எப்படி இவர் பண்ணுவாரு? முட்டி சாமியாரே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாமி. என் மவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். என் அண்ணன் மவனை தான் கொடுக்கலான்னு பேசியிருந்தோம். ஆனா என் அண்ணன் மவன் என்னமோ புடியே கொடுக்க மாட்டான். என்ன பண்றதுனே தெரியல.
என்னம்மா சொல்ற, புடி கொடுக்க மாட்றானா? உன் மவளை எதுவும் பிடிக்காம இருக்கும்.
சாமியாரே, நீங்களே இப்படி சொல்லலாமா? நான் என் அண்ணன் மவனுக்கு தான் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏமா நீ நினைச்சா போதுமா? அவனுக்கு விருப்பம் இருக்க வேணாமா?
சாமியாரே, விருப்பம் இல்லாதவங்கள கூட விருப்பமாக்குற ஆளு நீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் உங்களை நம்பி வந்தேன். எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. என் அண்ணன் மவனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கணும். அதுக்கு நீங்க தான் எங்களுக்கு துணையா இருக்கணும்.
சாமியாரை இப்ப என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வைக்கிறீங்க? சரி, இந்த முட்டி சாமியாரை நம்பி வந்துட்டீங்க, நானும் பொழைக்க வேணாமா? சரிம்மா இரு, ஜக்கம்மாட்ட கேட்டு சொல்றேன். என்னடி ஜக்கம்மா உன் கண்ணுல, என்னடி ஜக்கம்மா உன் கண்ணுல, இந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுடி ஜக்கம்மா. என்னடி ஜக்கம்மா உன் கண்ணுல கண்ணுல, என்னடி ஜக்கம்மா உன் கண்ணுல கண்ணுல.
எம்மா, எனக்கு என்னமோ இவர் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. ஏமா இப்படி எல்லாம் பண்ற? ஏ ஜோதி, செத்த கம்முனு இரு. இவர் எவ்வளவு பெரிய சாமியார் தெரியுமா? உனக்கு ஒண்ணும் தெரியாது. பாண்டி நம்ம வழிக்கு வரணுமா வேணாமா? அப்ப பேசாம இரு.
ஏம்மா என்னம்மா உன் பொண்ணுக்கு என் சாமியார் மேல நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசுது? என் சாமியாரை பத்தி என்ன நினைச்சீங்க?
ஐயோ, அவ ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம பேசிட்டாப்பா.
ஜக்கம்மாட்ட பேசிட்டேன் தாயி. உன் பொண்ணு மேல உன் அண்ணன் பையனுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. சரியா, நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுற, அப்படியே பண்ணி வச்சாலும் அதுங்க எப்படி வாழ போகுதுங்கன்னு தெரியல. இந்த ரிஸ்கை நீ எடுக்கணுமா? பேசாம வேற பையனுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே.
சாமியாரே, உங்களை நம்பி வந்தா என்ன இப்படி சொல்றீங்க? அதெல்லாம் முடியாது. என் அண்ணன் மவனுக்கு தான் என் பொண்ணை கொடுக்கணும். நீங்க ஒரு வழி காட்டுவீங்களா இல்லையா?
சரி சரி, இந்த சாமியாரை நம்பி வந்துட்டீங்கல்ல, வழி காட்டுறேன்.
நான் ஒரு மருந்து தரேன். அதை டெய்லியோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ தண்ணியிலையோ பால்லையோ கலந்து உங்கள் அண்ணன் மகனுக்கு உன் மக கையால் குடு. அப்புறம் பாரு, அவன் குட்டி போட்ட பூனையாட்டம் உன் மகனை சுற்றி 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 வருவான்.
என்ன சாமி சொல்றீங்க, நெசந்தானா?
ஆமாம்மா, நான் கொடுக்கறத வாங்கிட்டு போய் கொடுத்து பாரு, அப்புறம் தெரியும் இந்த முட்டி சாமியாரை பற்றி.
ரொம்ப நன்றி சாமி. எவ்வளவு தட்சணை?
ஒரு 10,000 கொடுத்துட்டு போமா.
சரிங்க சாமி, நாங்க வாரோம். பத்தியாடி ஜோதி, சாமியார் சொன்னதை கேட்டியா? மாமா உனக்கு தான். சரிம்மா சரிம்மா.
என்ன குருவே, நெசந்தானா? அந்த மருந்து கலந்து கொடுத்தா குட்டி போட்ட பூனையாட்ட வருவாங்களா யாரா இருந்தாலும்? எனக்கும் கொஞ்சம் குருங்க குருவே.
டே கைப்புள்ள, இந்த சாமியாருங்க ஏதோ சொல்லுவோம் சரியா, அதெல்லாம் நடந்துருமாடா.
சாமியாரே, அப்புறம் நடக்கலைன்னா உங்களை பத்தி ஏதோ பேசுவாங்களே.
டே கைப்புள்ள, நம்ம அந்த மருந்தை கலந்து கொடுக்க சொல்லியிருக்கோம், அவங்களும் கலந்து கொடுப்பாங்க. ஆனா அதை குடிச்சதுக்கு அப்புறம் அந்த பையன் சாதாரணமா பேசுனா கூட, பத்தியா எவ்வளோ நல்லா பேசுறான், எல்லாம் அந்த மருந்தோட வேலை, அந்த மருந்தோட மகிமை அப்படின்னு சொல்ற உலகம்டா இது.
என்ன சாமி சொல்றீங்க?
ஏண்டா அப்படி வசியம் பண்ணி எல்லாத்தையும் மயக்கிட்டா எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருமேடா. அப்ப எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காதடா அந்த உலகம். அதெல்லாம் சும்மாடா, நம்மள மாதிரி சாமியாரும் வாழ வேணாமா? அதெல்லாம் அப்படிதான், கண்டுக்காத கண்டுக்காத போ. மக்கா மக்கா எல எல மக்கா எலையா கமல மக்கா எல மக்கா எலையா.
தமிழே தமிழே. என்னாத்தா சொல்லாத்தா? ஏண்டி கொல்லப்புறத்துல துணி போட்டிருந்தானே, எடுத்துட்டியா? ஆ எடுத்துட்டியா ஆத்தா? சரி சரி. ஆத்தா என்ன ஆத்தா அதிரசம் சுட்டிருக்க போல மணக்குது. ஆமாண்டி தமிழே, கொஞ்சம் மாவு இருந்துச்சுல அதான் சுட்டேன்.
ஏக்கா ஏக்கா, என்னக்கா வீடே மணக்குது? அதிர்சம் சுடுறியாக்கா? நீ அதிர்சம் சுட்டாவே மணக்குமே தெருவே.
இதோ மோப்பம் பிடிக்க வந்துருச்சுல.
என்ன தமிழ் சொல்ற?
ஒண்ணும் இல்ல மாமா, உங்களுக்காக தான் உங்க அக்கா சுட்டிருக்காங்க, சாப்பிடுங்க.
ஏய் அப்பா, என்னப்பா வீடு வாசனையா இருக்கு, நல்ல ஸ்மெல்லா இருக்கே, என்னது அது? டேய் மவனே, உங்க அத்தை அதிர்சம் சுட்டுருக்குடா. அது அதிர்சம் சுட்டா ஊரே மணக்கும்டா.
அப்பனுக்கு ஏத்த புள்ள, ரெண்டும் மோப்பம் பிடிக்க சரியான ஆளுங்க தான்.
அத்தை, எனக்கு கொஞ்சம் அதிர்சம் கொடுங்க அத்தை.
இந்தாப்பா சுரேஷே, சாப்பிடு.
Very tasty.
இதுங்களோட தொல்லை தாங்க முடியல. அவருக்கு அதிரசம்னா ரொம்ப பிடிக்குமே, போய் கொடுத்துட்டு வருவோமா? ஆத்தா, என் ஃப்ரெண்டு மலர் இருக்கால, அவளுக்கு அதிரசம்னா ரொம்ப பிடிக்கும் ஆத்தா. ரெண்டு தூக்கு சட்டியில போட்டு கொடு ஆத்தா, நான் போய் கொடுத்துட்டு வரேன். ஆமாண்டி, அவதான் நல்லா திம்பாளே. சரி சரி, எடுத்துட்டு போ தூக்கு சட்டியில போட்டு.
சரி, வெரசா வந்து நீ சாப்பிடு சூடா, சரியா? சரி அத்தா, நான் வாரேன். அத்தா அத்தா, எனக்கு அதிரசம்.
இந்த மியூசிக் சாப்பிடு மியூசிக். டேய் மவனே, அது என்னடா மியூசிக்குங்கிற? அவ பேர் இசை. தகப்பா, அதை தான் சொன்னேன். இசைக்கு இங்கிலீஷ்ல மியூசிக், அதான் இங்கிலீஷ்ல சொன்னேன். பாரு அக்கா, என் மவன் என்னமா இங்கிலீஷ் பேசுறான்னு.
சரி சரி, நீயும் ரெண்டு எடுத்து சாப்பிடு மாரி. இசை, நீயும் எடுத்துக்க. மாமனே உன்னை காணாம வட்டியில் சோறும் பொங்காம பாவினா பருத்தி காடாமானேனே. ஏங்க ஏங்க, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்லடி தமிழு, இப்பதான் வந்தேன். வா வந்து உட்காரு.
ஏங்க, நான் உங்களுக்காக ஒண்ணு கொண்டு வந்திருக்கேனே, என்னன்னு கரெக்டா கண்டுபிடிங்க.
எனக்காகவா? என்னடி கொண்டு வந்த சொல்லு நீயே.
நீங்களே கண்டுபிடிங்கங்க.
கறி குழம்பா?
ஆமா, இந்த நேரத்துல கறி குழம்பு கொண்டு வராங்க. இல்ல வேற.
தெரியலடி தமிழே, நீயே சொல்லுடி.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அதிரசங்க.
நிஜமாவா தமிழு? அதிரசம் சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆச்சு. சரி குடுடி.
இந்தாங்க. இல்ல இல்ல, நானே ஊட்டி விட்டேன் உங்களுக்கு.
நிஜமாவாடி? ஊட்டி விடு தமிழு, உன் கையால சாப்பிட்டா அமிர்தமா இருக்கும்.
போதும் போதும், இந்தாங்க சாப்பிடுங்க.
ரொம்ப ருசியா இருக்கு தமிழு, நீ செஞ்சதா?
நான்லாம் செய்யல, எங்க ஆத்தா செஞ்சது.
பரவாயில்ல, என் மாமியார் கைப்பக்குவம் ரொம்ப அருமையா தான் இருக்கு. நான் கொடுத்து வச்சவன் தான். மறு வீட்டுக்கெல்லாம் வந்தா தடபுடலாம் செஞ்சிருவீங்க.
இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள மறுவீடு அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்னடி தமிழு, என்னைக்கா இருந்தாலும் இந்த மாமன் உங்க வீட்டுக்கு தான் மறு வீட்டுக்கு வருவேன், வேற யார் வீட்டுக்கு போவேன்?
ஏன் உங்க லட்சுமி அத்தை வீடு இருக்குல்ல, போக வேண்டியதானே?
என்னடி நக்கலா போட்டேன்னு வச்சுக்க.
சும்மா தாங்க சொன்னேன், நீங்க சாப்பிடுங்க.
குறிச்சி மருதப்பட்டி மருதப்பட்டி கோ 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 போனை திறந்தாவே இந்த பாட்டு தான்யா நம்ம வாயிலையும் வருது. அங்க யாரு நம்ம தமிழ் மாதிரியே இருக்கே. தாவணி பாவாடைலாம் பார்த்தா தமிழ் மாதிரிதான் இருக்கு. தூக்கு சட்டி வேற பக்கத்துல இருக்கே. என்ன ஒரு ஆம்பளை கூட உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. கிட்ட போய் பாப்போம். தமிழ், அங்க யாரோ உன்னை குறுகுறுன்னு பாக்குற மாதிரி இருக்கு, திரும்பி பாரு.
யாருங்க? ஐயோ போச்சுங்க, அது என் லூசு மாமனோட பையன்.
என்ன சொல்ற தமிழ்?
ஆமாங்க, எங்க தாய் மாமா வந்திருக்கே லூசு, அதோட பையன் தான். என்ன பாத்துட்டான் போல, நான் அந்த மரத்துக்கிட்ட ஒளிஞ்சுக்கிறேங்க.
சரி சரி, சீக்கிரம் போய் ஒளிஞ்சுக்கோ போ. என்ன தூரத்துல இருந்து பாக்குறப்ப தமிழ் உட்கார்ந்து இருந்துச்சு, காணோம். தூக்குச்சட்டி நம்ம தூக்குச்சட்டி மாதிரி இருக்கு. டேய் தம்பி, யாரா நீ? ஊருக்குள்ள புதுசா இருக்க? ஆமா, எங்க அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன். சரி, இங்க ஒரு புள்ள உட்கார்ந்து இருந்துச்சு, பாத்தீங்களா? அதெல்லாம் உமக்கு எதுக்குடா, உனக்கு என்ன வேலையை பாத்துட்டு போ. இது எங்க வீட்டு தூக்குச்சட்டி மாதிரி இருக்கே. ஏன்டா இந்த ஊர்லயே உங்க வீட்டுல மட்டும் தான் தூக்குச்சட்டி இப்படி இருக்குமா? அடி வாங்கிட்டு போயிடாத, போ போ, வேலையை பாரு. புதுசா ஊருக்கு வந்துட்டு இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா தம்பி, முதல்ல வீட்டுக்கு போ. என்ன ஒரே மந்திரமா இருக்கே. இல்லையே, அது தமிழ் செல்வி தானே. சரி, வீட்டுக்கு போய் அத்தையிட்ட சொல்லுவோம்.
ஏங்க ஏங்க, என்னங்க சொல்லுச்சு அந்த லூசு?
தமிழு, அவனுக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்கு போல, அதான் என்கிட்ட கேட்டுட்டு போறான். சரி, நீ வெரசா வீட்டுக்கு போ.
சரிங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன், நான் வாரேன்.
சரி தமிழு, பாத்து போ, பொறுமையா போ. ஏய் தமிழு, என்னையவா ஏமாத்துற? இரு இரு. அப்பா அப்பா அத்தை, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க இங்க. டேய் மகனே, என்னடா சவுண்ட் கொடுத்துட்டு இருக்க? என்னாச்சுடா? அத்தை, இந்த தமிழ் இருக்குல்ல, அதிர்சம் அது ஃப்ரெண்டுக்கு தானே கொண்டு போய் கொடுக்குறேன்ச்சு. நான் ஆத்தங்கரை கிட்ட பார்த்தேன், ஒரு பையன்கிட்ட பேசிட்டு இருந்துச்சு. டேய் சுரேஷ், என்னடா சொல்ற? அட ஆமா அப்பா, உண்மையதான் சொல்றேன்.
சுரேஷே, நீ வேற யாராவது பாத்துருப்பப்பா, அது நம்ம தமிழ்லாம் கிடையாது.
அத்தை, நிஜம்தான் அத்தை, நான் தமிழை தான் பார்த்தேன்.
அது கண்டிப்பா நம்ம தமிழா இருக்காதுப்பா. ஒரு நிமிஷம் இரு. தமிழே தமிழே. என்ன அத்தா?
இவ எப்படி வந்தா இங்க?
சுரேஷே, பாத்தியா, நம்ம தமிழே அப்பவே மலர்கிட்ட அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு வந்துட்டாப்பா. அது நம்ம தமிழ் இல்ல.
டேய் மவனே, கண்டது கடையில உளராத. இதுக்குதான் ஊரை சுத்தாதன்னு சொல்றது. காத்து கருப்பு எதுவும் அடிச்சிட போகுது. போ, போய் வேலையை பாரு.
ஏண்டா என்னையவா மாட்டி விடலான்னு பாக்குற?
இவ எப்படி நமக்கு முன்னாடி வந்திருக்க முடியும்? ஏதோ வேலை பாக்குறா, கண்டுபிடிக்கிறேன் இரு.
போடா போ, நீ இப்பதான் இந்த ஊருக்கு வந்திருக்க. நான் இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவடா, எனக்கு தெரியாதா எந்த வழியில வந்தா சீக்கிரம் வரலான்னு? லூசு பையன்.